அடுத்து பதிவிரதா மாஹாத்மிய பர்வம். இதே போல கஷ்டப்பட்ட சாவித்ரி, சத்யவான் சாவித்ரி சரித்திரம் கேள்விப்படுற இல்லையோ? என்ன திரௌபதி திரௌபதினு சொல்லிட்டு இருக்கே, இழக்க போற பிராணம் போற தன் கணவனுடைய உயிரை மீட்டுன்னு வந்தா ஒருத்தி, அவருடைய சரித்திரம் சொல்றேன் கேட்டுக்கொள். யுதிஷ்டிரர் கேட்டார், நாத்மான மனுஷோச்சாமி நேமான் பிராத்ருன் மகாமுனே ஹரணஞ்சாபி ராஜ்யஸ்ய யதேமாம் துருபதாத்மஜாம். எனக்கு நாடு போனதை பத்தி கவலை இல்லை, தம்பிகளை பத்தி கூட கவலை இல்லை, இந்த பெண்ணு வருத்தப்படுறாளேன்னு தான் எனக்கு கவலை. திரும்ப சொல்றார், அந்த பெண்ணு எத்தனை சாதிச்சிருக்கான்னு உனக்கு சொல்றேன். உன் பெண்ணு இருக்காளே திரௌபதி, கவலைப்பட்டுட்டே இருக்கா. அவ தன்னை பாக்குறா தன்னை பாக்குறா, எல்லாரும் தனக்காக கட்டப்படணும்னு நினைச்சுக்கிறா. அப்படி இல்லை, தான் பரத்தியாருக்காக துன்பப்பட்டவளை சொல்லட்டுமா? தான் தன்னுடைய முயற்சியால கணவனையே மரணப்பிடியிலிருந்து காப்பாத்தின்னு வந்தவளுடைய சரித்திரம் சொல்லட்டுமா? கேள் என்று சொல்லி அஸ்வபதிங்கிறவர், அஸ்வபதி மகாராஜாவுக்கு சாவித்ரி என்னும் பெண் பிறந்தாள். அவள் நல்ல வயஸ்கையானாள். உனக்கு வேண்டிய கணவனை தேடிக்கலாம், சுயம்வரம் வைக்கிறது இருக்கட்டும், முதல்ல தேசம் தேசமா தேர எடுத்துன்னு போ, உனக்கு பிடிச்சவா யாருன்னு தேர்ந்தெடுத்துக்கொள், அவனை பார்த்து என்கிட்ட வந்து சொல்லு, அப்புறம் சுயம்பரத்தை பத்தி பேசுறேன். அந்த நாள்லயே பெண்ணை வண்டி எடுத்துன்னு போய் தேடிட்டு வான்னு அனுப்பிச்ச தாப்பனார் இவர். இன்னைக்கு இல்ல, என்னைக்கோ இருக்கிற ராஜா உடனே அது பண்ணலாமான்னு என்ன கேட்காதீங்க, அது தெரியாது எனக்கு. இப்போ அன்றவர் அனுப்பிச்சார். ஆனா அதை அனுப்பணும்னா அப்பா அஸ்வபதியா இருக்கணும், பொண்ணு சாவித்திரியா இருக்கணும், ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோ. அப்படி இருந்தா தாராளமா அனுப்பலாம், தாராளமா போயிட்டு வரலாம். சாவித்திரி வண்டி எடுத்து தேர் எடுத்திருந்தால் பூட்டிண்டு ஒரு ஒரு தேசமா போறா. அப்ப துயுமத்சேனன்னு ஒரு ராஜா, அந்த ராஜா தன் தேசத்திலிருந்து விரட்டப்பட்டுட்டார். விரட்டப்பட்டவர் காட்டுல போய் வாழ்ந்துட்டு இருக்கார். பரம தபஸ்வி, எத்தனை ஆத்ம குணமோ அனைத்து நிரம்பியவர். அந்த துயுமத்சேனனுடைய மகன், அவருக்கு தான் சத்யவான் சத்யவான்னு பேர். சத்யவான ஒரு தடவை பார்த்து இவன் தான் நமக்கேற்ற தபசீலர். சாஹைமம் ரதமாஸ்தாய ஸ்தவிரைஹி சச்சிவைர் விருதா தபோவனானி ரம்யாணி ராஜரிஷீணாம் ஜகாம. சால்வ தேசத்துக்கு போனார். துயுமத்சேனனை பார்த்தாள், அவன் நாட்டில் இல்லைன்னு தெரிஞ்சின்றாள். ஆசி சால்வேஷு தர்மாத்மா க்ஷத்ரியா பிருத்திவீபதி துயுமத்சேன இதி க்யாதா பశ్చాத் அந்தோ பபூவ. அவன் கண்ணு இழந்துட்டான். காட்டுல இருக்கா, மனைவி இருக்கா, சத்யவான் இருக்கா, கண் இழந்துட்டான், நாட்டை இழந்துட்டான். பார்த்துட்டு ஏனோ தெரியல, இவன் தான் நமக்கேற்ற கணவன், ஆறு மகன் சத்யவான் தான் நமக்கேற்ற கணவன் பார்த்து முடிவு பண்ணிவிட்டாள். வந்தவர்கிட்ட அப்பா பேசின்னு இப்போ, நான் என் பொண்ணைய போய் பார்த்துன்னு வர சொல்லியிருக்கேன், அவ பார்த்துன்னு வர்றது யாருன்னு சொல்றாள்னு பார்ப்போம் என்ன சொன்னா பெண்ணை கூப்பிட்டார்கள். ஏகோ தோஷா, அவ பெண்ணு, நான் ஆற பார்த்துன்னு வந்தேன்னு அவனுடைய குணபூர்த்தி சொல்றார். இப்படிப்பட்ட சத்யவானைத்தான் விரும்பினேன். நாரதர் ரொம்ப கொண்டாடுறார். நீ சொல்றவர் எப்பேற்பட்ட குணசாலி தெரியுமோ? விவஸ்வானிவ தேஜஸ்வி பிருகஸ்பதி சமோ மதௌ மகேந்திரைவ வீரஸ்ய வசுதேவ சமன்விதா. மகேந்திரன் இந்திரனை போல வீரம், பிருகஸ்பதிக்கு சமமானவர், பிரஜாபதிக்கு சமமானவர், சத்யவான் தானசீலன், அவ்வளவு உயர்ந்தவன். பெண்ணே, நீ சொல்ற பிள்ளை அவ்வளவு நல்ல பிள்ளை சொன்ன உடனே இவளுக்கும் ரொம்ப திருப்தி. நாரதர் மேல சொல்றார், சாங்கிருத்தே ரந்தி தேவசிய சசக்தியா தானத சமஹ பிரம்மண்ய சத்தியவாதீச்ச. பிரம்மத்திடத்துல ஆசை, சத்தியம் தவிர பேச மாட்டான். யயாதி தேவச்ச உதாராக, யயாதி மன்னன் எப்படி தானம் வாரி வாரி கொடுப்பனோ அதை போல வள்ளல். சோமவத் பிரியதர்சனா, பார்க்கறதுக்கு சந்திரனை பாக்குறாப்புல ரொம்ப பிரியமா இருப்பார். அதனால பெண்ணே நீ சொல்ற பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை. சரி, அப்ப நாரதரும் ஒத்துனுட்டார். அதனால தன்னுடைய தந்தையும் ஒத்துப்பார்னு சொல்லும் போது அப்ப தந்தையை பார்த்து நாரதர் சொல்றார், உன் பொண்ணு அறிவிலி, அறிவில்லாத்தனமா முடிவெடுத்திருக்கா, யாரையோ ஒருத்தனை போய் ஆசைப்பட்டுட்டாளே, அவனை போய் கல்யாணம் பண்ணிக்கணுன்றாளே. இந்த பெண்ணுக்கே புரியல, இத்தனை நாள் சொன்னா நல்லது நல்லதுன்னு பேசிந்தீரே, ஆமோதித்து சொன்னீரே, எல்லாம் சொன்னேன், ஆனா அவங்ககிட்ட இருக்கிற குறைய நீ கேட்கவே இல்லையே, அவங்ககிட்ட நிறையத்த நீ சொல்லிட்டேன், ஓர் குறை உள்ளது. ஏகோ தோஷோஸ்தி நான்யோஸ்ய சோத்ய பிரபிருதி சத்யவான் சத்யவான் சம்பத்சரேண க்ஷீணாயு தேகன்யாசம் கரிஷ்யதி. அவனுக்கு இன்னிலிருந்து ஒரு வருஷத்துக்கு தான் ஆயுள் இருக்கு, ஒரு வருஷம் முடிஞ்சதுன்னா அவனுக்கு பிராணம் போயிடும். அப்ப அல்ப ஆயுசுல போக போறவனையா நீ கல்யாணம் பண்ணிக்க போறாய், அதுதான் அதுல இருக்கிற குறையன்னு சொன்னேன். அதுக்கு மேல அவள் பேசினாள், அது அல்பாயுசோ நீண்டாயுசோ அந்த குணவானத்தான் நான் ஆசைப்பட்டேன், அவனை வரித்தேன், அவனைத்தான் நான் திருமணம் புரிந்து கொள்வேன் சொன்ன உடனே தந்தை தவிக்கிறார். ஓ, இந்த மாதிரி இருக்கே. நாரதர் சொன்னார், இவளை பரீட்சை பண்ணத்தான் கேட்டேன் ராஜன்னு, கண்டிப்பா பண்ணிக்க சொல்லு, ஒன்னும் குற்றம் வாராது, நடக்கட்டும் என்று நாரதர் ஏற்கின்றார். அவனும் ஒத்துனுட்டான். சகிருதாக ததானீதி த்ரீண்யேதானி சகிருத் சகிருத் தீர்காயுர் அதவா அல்பாயு சகுணோ நிர்குணோபிவா. நான் அவனை வரித்தேன், அவன் நல்லவனா இருக்கட்டும் தீயவனா இருக்கட்டும் தீர்காயுசா இருக்கட்டும் குறவாயுசா இருக்கட்டும், அவன் தான் எனக்கு கணவன். சரின்னு ஏற்றுக்கொண்டார்கள். வரம் கேட்கறதுக்காக காட்டுக்கு போறா. துமத்சேனனை சந்தித்தார்கள். ராஜாவே அஸ்வபதியை வரம் கேட்டா என் பொண்ணுக்கு உங்க பிள்ளைய கொடுக்கிறீங்களான்னு. அப்ப அவர் பதில் சொல்ல, நாங்க காட்டுல இருக்கிறவா நாட்டை இழந்துட்டோம், இது பொருந்தாது. அப்புறம் அவனை ரொம்ப கஷ்டப்பட்டு சம்மதிக்க வைத்து கல்யாணம் நடந்தது. காட்டுக்கு வந்தார்கள். தன்னுடைய சுகபோகங்களை துறந்தாள், ஆடை அணிகலன்களை துறந்து மாந்தோல் மரவுரி தரித்து கொண்டு சிறந்த சுஷ்ரூஷை. மாமியார் மாமனார் அவ்வளவு நன்னா பார்த்துட்டா, பாத்திய ரொம்ப நன்னா பார்த்துட்டா, காத்துண்டே இருக்கா காத்துண்டே இருக்கா. நாள் ஓடுறது நாள் ஓடுறது. ஒரு வருஷம் நாரதர் சொல்லி வச்சிருக்காரு, ஒத்தரட்டையும் தான் துக்கத்தை காட்டிக்கல, சந்தோஷமா பண்ணிட்டு இருக்கார். அப்போ திஸ்ருணாம் வசதீனாம் ஹி ஸ்தானம் பரமுதச்சயம். ஓர் நாள் அந்த ஓராண்டு நெருங்குகிற போது ஏவம் சம்பாஷமானாயாக சாவித்ரியா போஜனம் பிரதி ஸ்கந்தே பரசுமாதாய சத்யவான் பிரஸ்திதோ வனம். இவர்கள் மாமனார் மாமியாருக்கு உணவு பரிவார் என்று இருக்கிறச்சே, அப்ப கையில பரசு கோடரி கோடரி எடுத்து தோல்ல வச்சுட்டு நான் வெளியில போயிட்டுறேன்ட்டு சத்யவான் கிளம்பினான். இவன் நன்னா தேதி கணக்கு வச்சுட்டு இருக்கா. அந்த ஓராண்டு இன்றுதான் முற்று பெறப்போகிறதுன்னு அவளுக்கு தெரியுது. அப்ப கணவனுக்கு ஆபத்து வரும், விட்டு பிரியாத கூடவே இருந்து நம்ம ரட்சிக்கணும் என்று நினைச்சிட்டு நாடும் கூட வரணும். என்ன பண்ணே, காட்டுக்கு போறேன், நீ காட்டை பார்த்ததில்லே, மாமியார் மாமனாருக்கு சோறு போட்டுருக்கே, நீ பாத்துக்கோ, போயிட்டு வரேன்னு கணவன் சொல்றார். இரும் என்றவனை நிறுத்திட்டு மாமியார் மாமனாரிடத்திலே வந்து காலில் விழுந்து வணங்கி தியுமத்சேனனை பிரார்த்திக்கிறார். இது வரைக்கும் இந்த ஒரு வருஷத்துல அடியன் ஒண்ணுமே உங்களை கேட்டது கிடையாது, ஒரு பிரார்த்தனை இன்று அவரோட போயிட்டு வரணும். கண்ணிழந்த தந்தை கூறினார், போயிட்டு வா பண்ணே, உனக்கு ஏற்கட்ட கல்யாணம் நடக்கட்டும், நன்கு உன் என்ன நினைவோ போயிட்டு வா என்று சொல்லி ஆசீர்வதித்து அனுப்பிச்சு வச்சார். கூடவே வந்தா அப்படியே பரசு வச்சு கோடரியை வச்சு வெட்டிட்டு இருக்கான். நேரம் போச்சு நேரம் போச்சு, தலை சுத்த ஆரம்பிச்சது, தலை வலிக்க ஆரம்பிச்சது, நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சது. ஏதும் பண்ண மாட்டாமல் சடக்கென கீழே விழுந்துட்டான். எதிதே கமனோத்சாக கரிஷ்யாமி தவ பிரியம் மம துவாமந்திரிய குருன் நமாம் தோஷா ஸ்பிருஷேதயம். சரின்னு அவர் சொன்ன அனுமதி கொடுக்கவே காட்டுக்கு வந்தா. கொஞ்ச நாள் யாருது துடிக்க ஆரம்பித்தான் சத்யவான். வியாயாமேன மமானேன ஜாதா சரசி வேதனா. ஏன் தெரியல, ஒருவேளை மரத்தை வெட்டிட்டு இருந்தனால தலை ரொம்ப வலிக்கிறதோ, ஏனோ தலை சுத்துறதே, உடம்பெல்லாம் நடுங்கிறதே. அங்கானி செய்வ சாவித்ரி ஹிருதயம் தூய தீவச்ச, ஹிருதயம் அப்படியே ஆடுறது, ஏது பண்றதுன்னு தெரியல, மயக்கம் வராமல் இருக்கு என்று நினைச்சுட்டே சட்டுன்னு சத்தியவான் கீழமர்ந்தான். புரிஞ்சுனுட்டா சாவித்ரி, இவனுக்கு கடைசி காலம் நெருங்குகிறது, இப்ப நம்ம ரொம்ப சாதுரியமா நடந்துக்கணும். ஏற்கனவே நாரதர் இடத்துல நீ நன்னா இருப்பேன்னு வாங்கி வச்சிருக்காளோ இல்லையோ, அந்த ஒண்ணுதான் அவளுக்கு ஆதாரம். இப்போ அதை தவிர வேற நாம எத்த ஜெயிக்க முடியும்னு அவளுக்கு நினைவில்லை. நாரதர் சரின்னு ஒத்துண்டார், அதனால வாழ்க்கை வீணா போகாது, அந்த தேவரிஷி சொன்னது ஒரு நாளும் பொய்த்து போகாது என்கிற நம்பிக்கையோட போராடுறதுக்கு தயாராயிட்டா. இவ இப்படி பார்த்துட்டு கரைச்ச பக்கத்துல ஒரு கருகருன்ற மனிதன் வந்து நின்றான். முகூர்த்தாதேவ சாபஷ்யத் புருஷம் ரக்தவாசசம் பத்தமௌலிம் வபுஷ்பந்தம் ஆதித்ய சம தேஜசம். கருப்பா இருந்தா பத்த மௌலி நீண்ட குடிமை இழுத்து பிடிச்சிருந்தா, நெடுநெடுன்னு உயரம் சூரியனை போல தேஜஸ். சூரியனுடைய குமாரன் தான் யமன். யமுனாவும் யமனும் சூரியனுடைய புத்திரர்கள். அதனாலதான் அவருக்கு அவ்வளவு தூரம் பளபளப்பு. பார்த்த சாவித்ரி அவனை பார்த்து கேட்கிறா, நீ பார்த்தா மனுஷ நாட்டம் இல்ல, நீ யார் என்று உண்மையை கூறு. அவர் சொல்லிட்டார், நான் தான் யம தர்மராஜன், இவனுக்கு அல்பாயுசு, இவனை அழைத்து போவதற்காக வந்தேன். பதிவிரதாசி சாவித்ரி ததைவச்ச தபோன்விதா அதஸ்துவாம் அபிபாஷாமி வித்திமாம் துவம் சுபே யமம். நீ ரொம்ப சிறந்த தபஸ்வினி, நீ பதிவிரதே, அதனால நான் பதில் சொல்றேன். இல்லைன்னா நான் இந்த மாதிரி யார் கேட்டாலும் பதில்லாம் சொல்ல மாட்டேன். யமன் ஒத்தொத்தரட்டையும் விளக்கம் கொடுத்துன்னு கொண்டு போயிட்டா நடக்குமா? வருவார், அழைச்சின்னு போவார், அவ்வளவுதான், நம்ம தேடிட்டே இருக்க வேண்டியதா. ஆனா அவர் வந்தவர் விளக்கம் கொடுக்கிறார். இப்போ அவனுடைய கணவனுக்கு ஆயுசு முடிஞ்சு போச்சு, அழைச்சின்னு போறதுக்காகத்தான் வந்திருக்கேன். அயந்தே சத்யவான் பர்த்தா க்ஷீணாயுகு பார்த்திவாத்மஜா. அப்பவ திருப்பி கேட்கிறா, ஏன் நீரே வந்தீர்? சாதாரணமா நீர் ஆள் அனுப்பிச்சுத்தானே பாசக்கயத்தை வீத்துவீர், யமனே கூட வருவரா? நீர் எதற்காக என் கணவனை கூட்டின்னு போக வந்திருக்கீர்? அப்பவர் திரும்ப பதில் சொல்றார், இத்யுக்த பிதுராஜஸ்தம் அயம் அயஞ்ச தர்ம சயுக்த ரூபவான் குணசாகரா நார்கோ மத் புருஷைஹி நேதுமதோசி ஸ்வயமாகதா. இவன் ரொம்ப சிறந்தவன், இவனுக்கு இருக்கிற சத்தியம், தானம், தபசு, சீலம், அவனுக்கு ஆளெல்லாம் அனுப்பக்கூடாது, நானே வரணும், அந்த மரியாதை இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நாவே வந்தேன். அப்படியா, இவருக்கு அத்தனை குணங்களும் நிரம்பினவரா?
ஆமாம்னு அவர் ஒரு நிமிஷம் கொண்டாடினார். இருந்தாலும் நான் இப்ப கூட்டுன்னு தான் போயாகணும் சொடுக்கினார். கட்டவரல் உள்ள அவனுடைய ஆத்ம ஜோதிஷு புறப்பட்டு போறது. அதை அழைத்து பிடித்து கொண்டு யமன் தெற்கு திசையை நோக்கி போயிட்டார். அவருடைய தெற்கு திசை யாமியதிக்கு யமபட்டணம், நரகப்பட்டணம். சாவித்ரி விட்டுடலே, அவரோட கூடவே தொடர்ந்தாள். யமஸ்துதம் ததோ பத்வா பிரயாத்தோ தட்சிணாமுகா சாவித்ரி சைவ துக்கார்த்தா யமமேவ அன்வகச்சதத். அந்த யமனை தொடர்ந்து தொடர்ந்து போறா, பேச்சு கொடுக்குறா. அதான் ரொம்ப முக்கியம். இப்ப அவ ஒரு ஒரு வார்த்தை சொல்ல போறா, அதை கேட்டு கேட்டு இந்த மாதிரி தர்ம வார்த்தை யாரு சொல்லுவா அப்படின்னு யமன் ரொம்ப திருப்தி படுறார். இப்படிப்பட்ட தர்மத்தை பேசின நீ ஒரு வரங்கேடு என்று சொல்றார். ஒரு வரத்தை வேண்டாம், இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளித்து அப்புறம் இன்னொரு நல்ல வார்த்தை சொன்னான். இதை போல ஆறு சொல்லப்போறா தேவி, நான் கேள்விப்பட்டதில்லை, ஒரு வரம் கேளு. ரெண்டாவது வரத்தை வேண்டாம், நாலாவது வரம் அஞ்சாவது வரம் வரைக்கும் வேண்டாம். அது என்ன அவ்வளவு நல்ல வார்த்தை அவ பேசியிருக்காள்னா ரொம்ப சுலபமான வார்த்தை. ஆனா அது யமனுக்கு தோணித்தான், இதை யாரு சொல்ல போறா தேவி, இதை கடைபிடிக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டான். கிருதம் பர்த்து ஸ்வயானண்யம் யாவத் கம்யம் கதம் துவயா மயாச்ச தத்ர கந்தவ்யம் ஏஷ தர்ம சனாதனா. எங்கு நீர் அவர் அழைச்சின்னு போவேரோ நானும் கூட வரேன். அந்த மாதிரி வர முடியாது சாவித்ரி, உன்னுடைய கணவனுக்கு தான் ஆயுள் முடிஞ்சிருக்கு, உனக்கு முடியல, திரும்பி போ போ என்று யமன் சொல்றார். ஆனா அந்த திரும்பி போகாம கூடவே தொடர்ந்து அவர் எங்க இருக்கிறாரோ அதுதான் எனக்கு பிடிச்ச இடம், எனக்கு ஒண்ணு அங்க வர்றதை பத்தி கவலை இல்லை, நான் கூட வந்துட்டு இருக்கேன், எப்ப போக சொல்லிரோ போயிடுறேன், ஆனா நான் சற்றே கூட வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்தவள். நானாத்மவந்தஸ்து வனேச்சரந்தி தர்மஞ்ச வாசஞ்ச பரிசிரமம் ச விஜானதா தர்மம் உதாகரந்தி தஸ்மாத் சந்தோ தர்மமாகு பிரதானம். சத்துக்களுக்கு தர்மம் தான் பிரதானம். அவ காட்டுல இருக்கிறான், நாட்டுல இருக்கிறான், எங்கேயும் இருக்கலாம். ஆனா சத்து, சாது, பாகவதன், பக்தன் என்று சொன்னாலே அவன் தர்மத்தை மீறமாட்டான். ஜகத்துக்கு ஆதாரமே தர்மம் தானே. சத்துக்கள் எப்பவும் தர்மவான்களாத்தான் இருப்பா என்று சொன்னால் ரொம்ப திருப்தி தர்மராஜனுக்கு. ஏன்னா அவர் பேரே அது. அவர் யாரானு தர்மம் பேசுவாளா தர்மம் பேசுவாளான்னு அவர் காத்துட்டு இருக்கார். பல பேரும் அதர்மத்தை பத்தி பேசுறா. ஒரு பெண்ணு கணவன் மரித்த காலத்துல கூட புலம்பாம வெய்யாம, ரெண்டு மண்லேவோ நீ யார் தூக்கின்னு போறேன்னு வெய்யலாமோ இல்லையோ, அப்படியும் வெய்யலே புலம்பவும் இல்லையே, தர்மத்தை பத்தி பேசுறா. அதை கேட்டு அவனுக்கு ரொம்ப திருப்தி. பெண்ணே, ரொம்ப நான் ஆச்சரியப்படக்கூடிய வார்த்தை நீ சொல்லியிருக்கே, ஆகவே உனக்கு ஏதானும் வரம் கொடுக்கணும்னு எனக்கு இருக்கு. இப்போ சுதஹா சுதஹா ஸ்வராஜ்யாத் வனவாசம் ஆசிரிதா வினஷ்ட சக்ஷு சசுரோ மமாசிரமே சலப்த சக்ஷுர் பலவான் பவேன் நிருப நிருபஸ்தவ பிரசாதாத் ஜலனார்க்க சந்நிபா. முதல் வரத்தை கேட்கிறார். நீ வரம் கேட்டுன்னு சொன்ன உடனே என்னுடைய மாமனார் மிகவும் கண்ணை இழந்து துன்பப்பட்டு இருக்கார், நீயோ சூரிய புத்திரன், ஒரு நிமிஷம் நினைச்சியானா சூரியனை போட ஒளியோட கண்ணு திரும்ப கிடைச்சிருமே, அத்தை நீ கொடுக்கலாம் என்னால். அப்ப யமன் நினைக்கிறான், நீ தர்மம்னு சொன்னத்தை உடனே பண்ணி காட்டுட்டிய பெண்ணே, அதுன்னா உங்ககிட்ட இருக்கிற சிறப்பு இப்போ கொடுத்தோம். இப்போதே உன் மாமனாருக்கு கண்ணு வந்துடும், போ திரும்பி போ, மாமனார் கண்ணு வந்திருக்கும், அதனால திரும்பி போங்கிறார். இருக்கட்டும், அவர் கண்ணு வந்தது இருக்கட்டும், நான் கொஞ்ச தூரம் கணவன் போன இடத்த பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அதனால நான் கூட வருகிறேன். அடுத்த வார்த்தை சொல்றா, சதாம் சகிருத்து சங்கதம் இப்சதம் பரம் இப்சிதம் பரம் ததப்பரம் மித்திரமிதி பிரச்சக்ஷதே நஜாபலம் சத்புருஷேண சங்கதம் ததசதாம் சந்நிவசேத் சமாகமே. அந்த சத்துக்கள்லாம் தர்மத்தை கடைபிடிக்கிறா, அதுதான் அவளுக்கு சிறப்புன்னு சொன்னேனே. மக்களுக்கு எது தெரியுமோ சிறப்பு? அப்படிப்பட்ட சத்துக்களோட சங்கத்தில் இருக்கிறது தான் சிறப்பு இல்லையா? சாது சமாகமம் தானே பகவத் சமாகமத்தை விட சிறந்தது. சாதுக்கள் கோட்டியில் இருந்தா தானே நாம நல்வழியில நடத்தப்படுவோம். சொன்ன உடனே நன்று சொன்னாய் பெண்ணே, சாது சமாகமம் தான் ரொம்ப உயர்ந்தது. கேசவ சமாகமத்தை விட சாது சமாகமம் எவ்வளவு ஏற்றம். இத்த சொன்ன உனக்கு ஒரு வரம் கொடுத்தே ஆகணும், கேள். இவர் ரெண்டாவது வரம் கேட்கிறா, ஹிருதம் புராமே ஸ்வசுரஸ்த தீமதா ஸ்வமேவ ராஜ்யம் லபதாம் ச பார்த்திவ ஜஹ்யாத் ஸ்வதர்மம் ந ச மே குருர்யதா த்விதீயமேதது வரையாமி தேவரம். ரெண்டாவது வரம் கேட்கிறேன், ராஜ்யத்தை இழந்து சமப்பட்டு இருக்கா, இழந்த ராஜ்யத்தை அவர்கள் திரும்ப பெறணும். திமத்சேனன் ராஜ்யத்தை இழந்தாரோ இல்லையோ, அதனால இழந்த ராஜ்யத்தை அவர்கள் திரும்ப பெற வேண்டும். கொடுத்தோம். இப்பவும் நீ உனக்காக ஒண்ணும் கேட்டுக்காம புறத்தியா இருக்கா கேட்கிறையே, நல்ல வார்த்தை சொன்னாய். மேலும் கொஞ்ச தூரம் தொடர்ந்து வந்தாள். அடுத்தது சொல்றா, சந்தஸ்வேஷாப்யமித்ரேஷு திரயாம் பிராப்தேஷு குருவதே. அந்த சத்துக்களோட சேர சேர நமக்கு என்ன தெரியுமோ நல்லெண்ணம் வந்துரும். யாரா இருந்தாலும் கருணை காட்டுவோம், யாரையும் ஹிம்சிக்க மாட்டோம், யாரிடத்திலையும் துவேஷிக்க மாட்டோம், பகம பாராம மாட்டோம். அதுதான் சத்துக்களுக்கு குணம். நானும் யாரையும் துவேஷிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஒத்தரிடத்துல பகை கூடாது, ஒத்தரிடத்துல அவ கெட்டு போயிடணுங்கிற நினைவே கூடாது, அதுதானே சிறந்தது அப்படின்னு சொன்ன உடனே இதை யார் சொல்ல போறா பெண்ணே? ஒரு சத்துக்கு இருக்கிற சரியான லட்சணம் சொல்லிட்டே, அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரஹா கருணை ஏவச்ச. யாரையும் துவேஷிக்காதே, மித்திரனா நடந்துக்கோ, கருணையோட இரு, குற்றம் செய்தவள் பக்கல் பொறுமையை காக்க வேண்டும். பிடலோகாச்சாரியர் சாதிக்கிறார். ஏற்கனவே கண்ணன் சொல்லியிருக்கார். இதை கேட்ட யமனுக்கு பகு திருப்தி. கேள், உனக்கு என்ன அடுத்த வரம் வேணுமோ கேள். அப்பவ கேட்கிறா, என்னுடைய தந்தை, நான் மகளா பிறந்தேன், அவருக்கு புத்திர பாக்கியம் இல்லை, அவருக்கு நிறைய பிள்ளைகள் படக்கணும்னு எனக்கு ஆசை. அதனால அஸ்வபதிக்கு புத்திர பாக்கியம் ஏற்படணும், அதுக்கு என்ன கொடுத்துடுறேனே. யமன் உடனே ஏற்றுக்கொண்டார், அதையும் கொடுத்துட்டார். 100 பிள்ளைகள் பெற்று நன்னா வாழட்டும் என்று சொல்லிட்டார். இன்னும் கொஞ்சம் தூரம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கா. அடுத்தது சொல்றான், விவஸ்ததத்துவம் தனய பிரதாபவான் ததோஹி வைவஸ்வத உச்சசே புதை சமேன தர்மேண சரந்தி தாః பிரஜாஹ ததஸ்வேஸ்வர தர்மராஜதா சௌஹிருதாத் சர்வபூதானாம் விஸ்வாசோ நாம ஜாயத்தே.
உலகத்துல நம்பிக்கை எதனால தெரியுமா வருது? இன்னார் இணையதை கேட்டா நமக்கு செய்வா. அந்த நம்பிக்கை எப்ப தெரியுமா வரும்? அவ நம்ம கிட்ட அன்பா நடந்துட்டா வரும். அன்பு தானே நம்பிக்கைக்கு ஆதாரம். சௌஹார்தம், எல்லாரும் நன்னா இருக்கணுங்கிற எண்ணம் தானே நம்பிக்கைக்கு ஆதாரம். இப்ப லோகம் ஏன் வாழறதுன்னு நினைக்கிற? பிரம்மத்தை நம்பவே தானே ஏமா வாழறது. அந்த பிரம்மம் தானே எல்லாரையும் நாட்டினான் தெய்வமெங்கும் என்ன அங்கங்க தெய்வங்களை நாட்டி நல்லதோர் அருள் தன்னாலே காட்டினான் உய்பவர்க்கு உய்யும் வண்ணம் அரங்கம் என்று தானு ஸ்ரீரங்கத்தை சயனிச்சிருக்காரு. அந்த பிரம்மம் ஆங்காங்கு தேவதைகளை நாட்டி அவ பண்ற நல்லத்தை பண்ணணும், யாரையும் விரோதிக்க கூடாது, அன்பு நல்ல எண்ணம் இருக்கணும். இந்த சௌஹார்தத்துல தானே பகவான் இருக்கா. சௌஹார்தம் தானே ஒரு திருவுள்ள முழுக்க இருக்கு. அதை நம்பித்தானே ஏமா வாழறோம். அந்த சௌஹார்தம் இல்லை, அன்பு இல்லாத போயிட்டா வாழ்க்கைக்கு ஆதாரம் இல்லை. அப்போ ஒருத்தர் ஒன்ன கேட்டா கொடுப்பார், நம்பினா செய்வார், அதுக்கே ஆதாரம் அன்பு தானே. தர்மம்னாலே அன்பு தானே அப்படின்னு சொன்னால் அவருக்கு உச்சி விழுந்து போச்சு. நிஜமா நன்னாத்தான சொல்றாள், சௌஹார்தம் தான் சிறந்ததுன்னு சொல்றா, அன்பு தான் யார் இல்லைன்னா தஸ்மாத் சத்சு விசேஷேன விஸ்வாசம் குருத்தே ஜனா. அதனாலதான் தெய்வங்கள் இடத்துல நமக்கு விசுவாசம், அதனாலதான் பகவான் இடத்துல விசுவாசம்னா. சரி, இந்த வார்த்தை சொன்னவளுக்கு கண்டிப்பா நம்ம ஒரு வரம் கொடுக்கணும், பெண்ணை கேள் என்று தர்மராஜன் சொன்னார். இவ கேட்கிற மமாத்மஜம் சத்யவதஸ்ததௌரசம் பவேதுபாபியாமிக யத்குலோத்வகம் சதம் சுதானாம் பலவீர்யசாலினாம் இதம் சதுர்த்தம் வரையாமித்தே வரம். நான்காவது வரத்தை கேட்கிறேன், இந்த சத்தியவானும் நானுமாக சேர்ந்து 100 குழந்தைகளை பெற வேண்டும் என்று கேட்டால், 100 குழந்தைகளை எனக்கு சத்தியத்தின்படி தர்மத்தின்படி 100 குழந்தைகள் பிறக்கணும்னா சரி கொடுத்த, நீ திரும்பி போ பெண்ணே, நாழியாச்சு, நான் அவனை கவர்ந்துன்னு போய் ஆகணும், திரும்பி போனார். அவ மெதுவா அவருடைய திருவடியை பற்றின்னு கேட்டினா, நீர் கொடுத்தது நடக்கணும்னா இவனை விட்டா தான் முடியும், அதனாலதான் அவரிடத்துல நான் பிரார்த்திக்க வந்திருக்கேன். இப்போ சதம் சுதானாம் பலவீர்யசாலினாம் பவிஷ்யதி பிரீத்திகரம் தவாபலே பரிசிரமஸ்தே நபவேன் நிருபாத்மஜே நிவர்த்த நிவர்த்த தூரம் ஹி பதஸ்துவம் ஆகதா. பெண்ணே, ரொம்ப சாமர்த்தியமா நடந்து விட்டாய், ஆனால் இதை கொடுத்ததை பத்தி நான் வருத்தப்படலை, இப்போ தப்பு பண்ணிட்டோமோ நினைக்கல, நல்லவளுக்கு கொடுத்திருக்கேன், அதுக்குத்தான் பகவான் என்ன வச்சிருக்கார், அதனால கொடுத்ததுல எனக்கு பரம திருப்தி, உனக்கு கொடுத்தது திருப்தி, உனக்கு அத்தனை குழந்தைகள் பிறந்து தார்மிகர்களா லோகத்துல நடக்கட்டும், அப்பதான் உலகத்தில் தர்மம் விளங்கும் என்று கூறினார். சத்தியவானை விடுவித்தார். சாவித்திரி அழைத்து கொண்டாள். அதுக்குள்ளே இவர் அனுப்பிச்சாளு போய் ஏற்கனவே நாட்டை எல்லாம் ஜெயிச்சு நாடு திரும்பி வந்துடுத்து, கண்ணு கிடைச்சுடுத்து, அஸ்வபதிக்கு குழந்தைகள் பிறக்க ஆரம்பிச்சுடுத்து, அனைத்து நல்லதாக நடக்க திரும்ப வரும்போது ரிஷிகளுக்கெல்லாம் வெகு ஆனந்தம். ஓரொரு ரிஷியும் அவளை பார்த்து, என்ன நடந்தது பெண்ணே, என்னமா உன்னால இதை ஸ்தாபிக்க முடிஞ்சது, இதை நாங்க நினைச்சோம், நீ போகும்போதே சத்தியம் ஜெயிக்க போறதுன்னு நினைச்சோம், ஆனா எப்படி நடந்ததுன்னா போயிட்டு வந்த சரித்திரம் கேட்டா.
அப்ப ரிஷிகள் எல்லாம் சத்தியவானிடத்திலையும் துமத்சேனிடத்திலையும் சொல்றா, தர்மம் பொய்க்காது, சத்தியம் ஒரு நாளும் பொய்க்காது. பெண்களுக்கு எத்தனையோ குறைகள் எத்தனையோ கட்டங்கள் வந்தாலும் அதை பொறுத்து கொண்டு எதிர்த்து சமாளிச்சிருவா. அதுக்கு இந்த சரித்திரம் தான் சாட்சி. ஆனாலே நமக்கு கட்டம் வந்துடுத்தே, அவன் துன்பம் நமக்கு ஏன் வரணும்னு நினைச்சுக்க வேண்டாம். இவனுக்கு என்ன வருத்தம் வந்தது, நான் கட்டப்படுறேனே அவ கட்டப்படுறாளே, என்னாலே அவ கட்டப்படுறாளே, திருப்பி திருப்பி கண்டாரோ இல்லையோ. ஒரு சீதா சரித்திரம் சொல்லிட்டார், ஒரு சாவித்திரி சரித்திரம் சொல்லிட்டார். ஏற்றத்த தர்மபுத்திரம் புரிஞ்சுட்டு இனிமே கவலைப்படாதே. அந்த பருவம் முடிந்தது. பதிவிரதா மாஹாத்மிய பர்வம், பாதிவிரத்தத்தை பத்தி பேசின பருவமாகி அடுத்து இப்ப கடைசி ரெண்டு பருவத்துல இருக்கும்.